வணக்கம். குன்றத்தூர் அபிராமி, யாராலும் அந்த பெயரை மறந்திருக்க முடியாது. தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய கள்ள காதலுக்காக ஒரு பிரியாணி கடைக்காரனோடு ஓடி தன்னுடைய பெற்ற குழந்தையை தலையை திருகி கொலை செய்து பிரியாணி கடைக்காரனோடு ஓடிய அந்த மா பாதகிக்கு இன்று வாழ்நாள் சிறை தண்டனை நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய தீர்ப்பு. அதே நேரத்தில் காவல்துறையையும் நாம் பாராட்ட வேண்டும். கடுமையாக உழைத்து புலன் விசாரணை செய்து அந்த பாதகிக்கு வாழ்நாள் சிறை தண்டனை வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள். இன்னும் கொஞ்சம் மேலே போனால் அந்த பாதகிக்கு, அந்த கொடுங்கோல் செய்த கயவிக்கு மரண தண்டனையை வாங்கி கொடுத்துருக்கணும். அப்போதான் அந்த சமுதாயம் திருந்தும். கள்ளக்காதல் கள்ளக்காதல் படுபாவிங்க தான் பெற்ற குழந்தையை கூட கொல்வதற்கு தயாராகி விட்டார்கள். பிள்ளையை கொல்வதற்கு எப்படி மனம் வருகிறது? பாழாய் போன அந்த கள்ளக்காதலால். ஆனால் அருமையான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது நீதிமன்றம், பாராட்டக்கூடிய. அஜித்குமார் வழக்கு உங்கள் எல்லோருக்கும் தெரியும். சிபிஐ மிக வேகமாக புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த அஜித்குமார் கொலையுண்ட பகுதியிலே அந்த அற அறநிலையத்துறை கோயில் அனைவர்களிடத்திலும் அவர்கள் விசாரித்திருக்கின்றார்கள். அநேகமாக அந்த சினேகா அந்த புகார் கொடுத்தாரு. அந்த பெண்மணியிடம் விரைவில் விசாரணை நடத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போன்று அந்த அறநிலைத்துறையிலே பணிபுரிகின்ற இரண்டு பேர் தான் அந்த பெண்ணுக்கு உதவி செய்தார்கள் என்று தகவல் வந்தது. அதில் ஒருவர் தான் ஒரு பிளம்பர் அவர், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு பேர் தான் இந்த பெண்ணை கீ கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சதே அப்படின்றாங்க. அதில் அந்த ஒரு நபர் தான் அதில் அந்த வாட்டர் பாட்டிலும் மிளகாத்தூளும் வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு நபர். அந்த ரெண்டு நபர் யாருன்னு சிபிஐ தரப்பு விசாரித்தாங்கன்னா சரியாக இருக்கும். அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நமக்கு நம்முடைய கடமை அந்த ஹிண்ட்டு கொடுக்குறோம். எல்லா வகையிலையுமே இவர்கள் அஜித்குமாரை தனியார் மருத்துவமனையிலே அனுமதித்த பொழுது அவர் எவ்வாறு இருந்தார் என்று அந்த மருத்துவமனையிலும் விசாரித்திருக்கின்றார்கள். அரசு மருத்துவமனையிலும் மருத்துவர்களை அழைத்து விசாரித்திருக்கின்றார்கள். விசாரணை வேகமாக போய்கொண்டிருக்கிறது, பாராட்டக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் அஜித்குமார் குடும்பத்திற்கு ஏழரை லட்சம் ரூபாய் அரசாங்கம் தரப்பிலே நிதி வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் உயர்நீதிமன்றம் தற்காலிக நிதியாக அஜித்குமார் குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்சம் உடனடியாக வழங்க வேண்டும் என்று உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நிதி போதாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னு ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. மிக்க மகிழ்ச்சியான விஷயம் அது. சில நேரங்களில் நீதிமன்றங்கள் அற்புதமான செயல்களை செய்து வருகின்றது, நாம் பாராட்டக்கூடியது தான். தற்போது இந்த வழக்கை சிபிஐ மிக வேகமாக துரிதமாக விசாரணையில் செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். அந்த பகுதியிலே தீவிரமாக விசாரித்து கொண்டிருக்கின்றார்கள். மிக விரைவில் கொலையாளிகள் நாலு நபர்களையும் கஸ்டடியில், அதாவது போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிப்பார்கள் என்று அந்த சிபிஐ வட்டாரத்திலே கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அறநிலைத்துறையிலே பணியாற்றிய அதிகாரிகளையும் சிபிஐ விசாரித்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். இப்படி இன்ச் பை இன்ச்சாக தன்னுடைய வேலையை சிபிஐ செய்து கொண்டிருக்கிறது. அதாவது உண்மையிலேயே இந்த வழக்கு சிபிஐ கிட்ட போனது சரியான விஷயந்தான். பாதிக்கப்பட்டவங்க என்னதான் இருந்தாலும் ஒரு உயிர் போயிடுச்சு. அந்த கொலையாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை நிச்சயமாக கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த வீடியோலாம் பக்கா ஆதாரமாக இருக்குது. அவங்க எல்லாத்தையும் விசாரிச்சிட்டாங்க சிபிஐ. எல்லா அவங்க அவங்க அவங்களுடைய சிபிஐயோடைய இன்வெஸ்டிகேஷன் வேறு மாதிரி இருக்கும். சில நேரத்தில் அரசியல் தலையிட தலையீடால் பல வழக்குகள் தேங்கி கிடக்கும், அது வேறு விஷயம். ஆனால் உண்மையிலேயே சிறப்பாக புலனாய்வு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு சிபிஐ. இந்த அஜித்குமார் வழக்கில் நிச்சயமாக வந்து மிகப்பெரிய அளவிலே நாம் எதிர்பார்க்கின்ற அளவிலே புலனாய்வு முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக அந்த வகையிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நாம் நம்பலாம். நிச்சயமாக அது நம்பக்கூடிய விஷயம்தான். மற்றொன்று மிக கொடுமையான விஷயம் என்னவென்றால், பெனிக்ஸ் ஜெயராஜ், பெனிக்ஸ் மகன் ஜெயராஜ் தந்தை, இந்த இருவர் காவல்துறையின் காட்டு மிராண்டிகளால் பகிரங்கமாக கொலை செய்யப்பட்டது என்று இந்த உலகத்திற்கே தெரியும். இந்த வழக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் நீதிமன்றத்திலே வழக்கு போய்கொண்டிருக்கிறது. சாட்சிகள் ஓரளவுக்கு முடித்து குறுக்கு விசாரணையுமே முடிந்து இன்னும் சில நாட்களிலே இந்த வழக்கு தீர்ப்பு வழங்கப்படுகின்ற நிலையிலே இருக்கின்றது. இந்த நிலையில் குற்றம் சுமத்தப்பட்ட, அதாவது ஏ ஒன் அக்யூஸ்ட் ஒன், குற்றவாளி ஒன் முதல் நபர் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் வந்து ஒரு பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறார். நான் வந்து அரசு தரப்பு சாட்சியாக மாற விரும்புகிறேன், என்னை தவிர மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்றதை புட்டு புட்டு வைக்கிறேன், என்னுடைய மனசாட்சிக்கு கொள்ளுது என்ன, மனசாட்சிக்கு விரோதமாக சட்டப்படியாக நியாயமாக நான் சொல் நான் நான் வந்து சாட்சி சொல்ல தயாராக இருக்கிறேன், பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்க நல்லபடியாக இருக்கணும், அந்த ஆன்மா சாந்தி அடையணும்னு நான் நினைக்கிறேன், அதனால் என்னுடைய இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு பெட்டிஷன் போட்டிருக்கார். திருடம் புகுந்து பத்தாவது நாள் நாய் குலைச்சுதான். அந்த மாதிரி ஏண்டாடே தீர்ப்பு வழங்க போகிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் இந்த ஸ்ரீதர் எதுக்கு இந்த பெட்டிஷன் போடுறாரு? முதற் குற்றவாளி, இரண்டாவது குற்றவாளியோ மூணாவது குற்றவாளியோ இல்லைங்க, முதற் குற்றவாளி. முதல் குற்றவாளி அப்ரூவராக மாறுறாருன்னா அப்போ ரெண்டாவது குற்றவாளி மூணாவது குற்றவாளி குற்றவாளி. அப்போ முதற் குற்றவாளி நீதானே. அப்ரூவலாக நாலாவது குற்றவாளி ரெண்டாவது குற்றவாளி அப்ரூவராக மாறுறாருன்னா ஓகே, முதற் குற்றவாளி அப்ரூவரா, இவரை தான் முதல் குற்றவாளியாகவே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்போ எப்படி இவர் அரசு சாட்சியாக வர முடியும்? அப்போ வந்து நான் கொலை பண்ணேன் அப்படி ஒத்துக்கிறியா? அப்போ ஒத்துக்கணும் தண்டனை குறைப்பாங்கன்னு எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பாருங்கள். இது ஏதோ ஏதோ இது சதி நடக்குது, ஏதோ இந்த வழக்கை திசை திருப்புவதற்காக இந்த ஸ்ரீதர் ஆடுகின்ற நாடகம் என்று நான் நினைக்கின்றேன். கபட நாடகம். தூக்கு வரப்போகுதுடி உங்களுக்கு, நீதிமன்றம் உங்களுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்க போகுது. அதை பயந்துக்கின்னு உயிருக்கு பயந்துக்கின்னு பெட்டிஷன். ஏண்டா பாவீங்களா, அந்த ரெண்டு உயிரை கதற கதற கொன்னீங்களே, அப்போ அந்த உயிர் தெரியலையா உங்களுக்கு? உயிரா? உன் உயிர் உயிர் உனக்குன்னா வந்து ரத்தம், அடுத்தவங்களுக்கு தக்காளி தொக்கு. ஸ்ரீதர் என்ன வானத்திலிருந்து விழுந்துட்டாரா கீழே? ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங், நீ ஒரு மனுஷன் தானே. தப்ப ஒத்துக்க மரியாதையா ஒத்துக்குன்னு போ. சாட்சியாக மாறுறாரா இவரை தவிர. அப்போ இவர் எந்த தப்புமே பண்ணலையா? அப்போ பார்த்துக்குங்க என்ன மாதிரி சூழ்ச்சிகள்லாம் நடக்குது பார்த்துக்குங்க. ஆனால் நீதிமன்றத்துக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரியும், நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும். அதன் பிறகு என்ன நடக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து கவனிப்போம். ஆனால் இது மன்னிக்க முடியாத அநியாயம் இந்த ஸ்ரீதர் செய்த வேலை. மற்றொரு நிகழ்ச்சியை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.